குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மீண்டும் திமுக ஆட்சி அமையும் அப்படின்றத நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க சார்.
7வது முறையாக.
ஆமா, ஏழாவது முறையாக.
ஆமா,
ஸோ 5 ஆண்டுகள் ஒரு கவர்மெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணும்போது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்ற இருக்கும்.
ஏன் 10 ஆண்டு அதிமுக வரலையா?
இருப்பினும்
6 மாசத்துல பிறந்த குழந்தை மாதிரி. அது இப்போதான் இன்குபேட்டரில் வச்சிருக்கு. அது ஒரு வருஷம் ஆகி அது எழுந்து நடந்து அதுக்குள்ளே நேரம் ஸ்டாலினுக்கு சவால் விட்டுக்கிட்டு,
தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியே.
ஆமாம் இது 3 எழுத்து, அது 3 எழுத்து. அவர் நேரம் இது சினிமா ஷூட்டிங் மாதிரி நினச்சிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் அவர் கேரவனை விட்டு வெளியில வரணும், அடுத்தது பனையூரை விட்டு வெளில வரணும். எனக்கு தெரிஞ்சு இந்த SIR கொண்டு வந்தது இதுக்கு பிறகு பார்த்தா இந்த அணில் குட்டிகளுக்கெல்லாம் ஓட்டே இல்லாத போயிடும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
திமுக செய்வதெல்லாம் குற்றம்னு சொல்ற விஜய் நான் வந்தா என்ன செய்ய போறேன்னு சொல்லவே இல்லையே இன்னும். உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய விரோதியாக, தனக்கு போட்டியாளராக நினைக்கிறார். இவர் உதயநிதி ஸ்டாலினுடைய இடுப்பளவு கூட வரல அரசியல். உதயநிதி ஸ்டாலினுக்கே விஜய் இடுப்பளவுக்கு வரலைன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு கணுக்கால் அளவு கூட விஜய் வரல.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மற்றும் மூத்த திரைக்கலைஞருமான திரு s ve shekher அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
நலமா இருக்கீங்களா சார்?
விஷால் பேரை ரொம்ப நாள் கழிச்சு கேள்விப்படுறேன்.
மீண்டும் திமுக ஆட்சி அமையும் அப்படின்றத நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க சார்.
7வது முறையாக.
ஆமா, ஏழாவது முறையாக.
ஆமா,
ஸோ 5 ஆண்டுகள் ஒரு கவர்மெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணும்போது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்ற இருக்கும்.
ஏன் 10 ஆண்டு அதிமுக வரலையா சார்?
இருப்பினும்
ஒரு விஷயத்தை சொல், சுமார் 2 கோடி பேர் நம்முடைய ஸ்டாலின் திமுக அரசினால் பெனிஃபிஷரிஸ், 2 கோடி குடும்பங்கள், 1000 ரூபாய் பணம், அப்புறம் மாணவிகளுக்கு பணம், காலையில் சத்துணவு, டிஃபன், லஞ்ச், இலவச பஸ்ஸு. இலவச பஸ்ஸை அந்த கண்டக்டரே கேலி பண்ணுறாங்கன்றது தப்பு, டிரைவர் கேலி பண்ணுறாங்கிறது தப்பு. மக்களுடைய பணம் தானே அரசு வேலை செய்கிறவங்களுக்கு கிடைக்குது, அவங்களே அதை எப்படி கேலி பண்ணலாம்? அன்றைக்கி யாரோ ஒரு பொண்ணு வந்து எனக்கு இலவச பஸ் இது இந்த டிவிக்கே வெற்றி கழகமாக அந்த இக்கு போட சொன்னதே நான் தான். முதல்ல இக்கே போடாத வந்துருச்சு. அப்புறம் தான் நான் என்ன விஜய் அதுக்கு இக்கு உண்டா இல்லையான்னு உடனே இக்கு போட்டாங்க.
அப்படி அது வந்து ஒரு ஒரு அவசர இதில் ஒரு 6 மாசத்துல பிறந்த குழந்தை மாதிரி. அது இப்போ தான் இன்குபேட்டரில் வச்சிருக்கு. அது ஒரு வருஷம் ஆகி அது எழுந்து நடந்து அதுக்குள்ளே நேராக ஸ்டாலினுக்கு சவால் விட்டுக்கிட்டு,
தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியே அது.
அவன் இது 3 எழுத்து, அது 3 எழுத்து, அவ்வளோதான். விஜய் 3 எழுத்து, ஸ்டாலின் 4 எழுத்து, ஸ்டாலின் ஜெயிச்சிடுவார், அவ்வளோதான். இப்படி சொன்னால் நம்ம அப்படிதான் சொல்லுவோம் இல்லையா? அதாவது ஒன்றும் விவரமே புரியலை. அவர் நேரம் இது சினிமா ஷூட்டிங் மாதிரி நினச்சிட்டு இருக்காரு. ஃபஸ்ட்டு அவர் கேரவனை விட்டு வெளியில் வரணும், அடுத்தது பனையூரை விட்டு வெளில வரணும், ஜனங்களை பார்க்கணும், கை குலுக்கணும், ஃபோன் நம்பரை கொடுக்கணும். என்கிட்ட அவர் தன்னை நேர ட்ரம்ப் லெவலுக்கு நினச்சின்ட்டார். இது ஒரு விதமான மனநோயின்னு சொல்லிடுவாங்க கொஞ்ச நாள்ல. ஆனால் இது எல்லா பிரமைகளும் இந்த சித்த பிரமைம்பாங்க தெரியுமா? அது நமக்கு அதுவும் யாரோ என்னை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, என்னை சுற்றி கூட்டமாக இருக்காங்க, கூட்டமாக இருக்காங்க. இந்த வடிவேலு ஒரு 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 எண்ணத்தை கண்ணைய போவார், கூட்டம் கூட்டமாக ஜனங்க வராங்களே அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பிரமை. கூட்டம் வரும், கூட்டம் ஓட்டா வராது. எனக்கு தெரிஞ்சு இந்த SIR கொண்டு வந்தது இதுக்கு பிறகு பார்த்தா இந்த அணில் குட்டிகளுக்கெல்லாம் ஓட்டே இல்லாத போயிடும். அவங்க யாரும் பள்ளிக்கூடம் போன மாதிரியே தெரியல எனக்கு. வெறும் நிர்வாகிகள் ஏன்னா பண்ணியிருக்கலாம். இப்போவே சைக்கிளில் போன நிர்வாகி 2 இனோவா கார் வச்சிருக்காராம், ஒன்றும் ஆட்சிக்கே வரல. அப்புறம் இவர் எப்படி ஊழல ஒழிப்பார்? தவிர வந்து திமுக செய்வதெல்லாம் குற்றம்னு சொல்ற விஜய், நான் வந்தா என்ன செய்ய போறேன்னு சொல்லவே இல்லையே இன்னும். குற்றம் சுமத்தலாம் சார், நிறைய குற்றம் சுமத்திக்கிட்டே இருக்கலாம். நான் கூட சொல்றேன், SIR இப்போ கொண்டு வந்த சிஸ்டம் தப்பு, இது பண்ணது தப்புங்கிற. ஏதோ SIRக்கு எதிராக இவ்வளோ பெரிய லெட்டரை கொடுத்துருக்கேன். என்ன லெட்டரு? நீங்கள் எதுக்காக பேப்பரில் பிரிண்ட் பண்ணுறீங்க? 13 கோடி ஷீட்டை ஃபில்லப் பண்ணி 13 கோடி ஷீட்டையும் ஒரு மாசத்துக்குள்ள கம்ப்யூட்டரில் ஏற்றுருவீங்களா? எதுக்காக திருப்பி நீங்கள் என்ன சொன்னீங்க? இது டிஜிட்டல் உலகம், பேப்பரே கிடையாது இனிமே. அசம்பிளியாக இருக்கட்டும், பார்லிமெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருக்கும் கம்ப்யூட்டர், லேப்டாப். அப்போ எதுக்கு கம்ப்யூட்டர்? இன்னைக்கு சிங்கப்பூரில் நீங்கள் பாஸ்போர்ட்டை வெளியிலேயே எடுக்க வேணாம் சார். நீங்கள் சிங்கப்பூர் போகிறீங்க, நேராக போனால் போகிறோம், ஒரு கிளாஸில் கேமரா இருக்கும், அதை தாண்டி அங்கே ஒரு செகண்ட் நின்னீங்கன்னா போகிறோம், அது க்ரீன் லைட் எரிஞ்சோன்னா நீங்கள் போயிடலாம், அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் விசா அப்ளை பண்ணும்போதே உங்களுடைய டீட்டெயில்ஸு சிங்கப்பூர் ஹை கமிஷனுக்கு போயிடுது, அது கம்ப்யூட்டரில் போயிடுது, முடிஞ்சு போச்சு. அதே போல் நமக்கு ஆதார் கார்டு இருக்குது. கேஸ் கனெக்ஷன் வாங்கும்போது ஆதார் கார்டை கனெக்ட் பண்ணுறீங்க, ஓகே. அப்புறம் உங்களுக்கு முதியோர் பென்ஷனுக்கு வரும்போது ஆதார் கார்டை கனெக்ட் பண்ணுறீங்க. எல்லாத்துக்கும் ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி கொடுத்து. அப்புறம் ஏன் ஓட்டர் ஐடியும் ஆதார் கார்டையும் கனெக்ட் பண்ணல? ஓட்டர் ஐடியும் ஆதார் கார்டையும் கனெக்ட் பண்ணிட்டா உங்களுக்கு பாதி பிரச்சனை தீர்ந்ததே. 6,36,00,000 பேர் ஓட்டு போட போறாங்கன்னா கிட்டத்தட்ட அதில் 6 கோடி பேருக்கும் ஆதார் கார்டு இருக்கும்ல.
யாருக்கு ஆதார் கார்டு இல்லையோ, அல்ல அந்த ஆதார் கார்டும் ஓட்டர் ஐடியும் மேட்ச் ஆகலையோ அவன்கிட்ட ஃபார்மை கொடுத்து, இப்போவே ஆல்ரெடி இருக்கு ஃபார்ம் 6Aன்னு ஒன்று இருக்கு. கார்பரேஷனில் உங்களுக்கு போன தடவை ஏன் ஓட்டு வரலன்னா நீங்கள் அதை எழுதி கொடுக்கணும். இப்போவே எழுதி கொடுத்தாலே இப்போ ஒரு மாசத்துக்குள்ளே சேர்த்துடுறாங்க. இறந்து போனவங்களுக்கு எல்லா இறந்து போனவங்களுக்கும் அவங்க குடும்பத்தார் அவங்களுடைய ஆதார் கார்டை கொடுத்தாதான் ஒன்று அடக்கம் பண்ணலாம், இல்லை எரிக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மெட்ராஸ் கார்பரேஷன்லேயோ ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நகராட்சிகள்லையோ கேட்டால் இறந்து போனவங்க அத்தனை பேர் எண்ணிக்கையும் கம்ப்யூட்டர்லேருந்து இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு போயிட போகுது. அவங்க டைரக்டாக யாரையுமே கேட்காத அந்த பேரை நீக்கிடலாமே. உலகத்திலேயே நாங்கள் சூப்பர் நாடாக வந்துட போகிறோம், சைனாவை தாண்டிடுவோம், ஜப்பானை தாண்டிடுவோம்னு வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இருந்தால் போறாது. சரி, எல்லாம் ஜிமெயில் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்றீங்க. ஜோஹோ நம்ம ஸ்ரீதர் வேம்பு தமிழன் அவர் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வட இந்திய நாடாக இருந்தாலும் Modi யா இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், எல்லா மந்திரிகளும் ஜோஹோ யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஜோஹோ கம்பெனி கிட்ட இந்த வேலையை கொடுங்க. உங்க நோக்கம் ஓட்டு போடுபவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறதா, இல்லை நமக்கு பிடிக்காதவங்க, நம்ம கட்சியை பிடிக்காதவங்களை இந்த லிஸ்ட்லேருந்து தூக்குறதா? ஏன்னா தேர்தல் கமிஷன் தனிப்பட்ட அமைப்புன்னு என்ன சொன்னாலும் அது மத்திய அரசுக்கு தலையாட்டக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஈவன் சென்சார் போர்ட்லேருந்து அப்படிதான். அங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருதா, அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணலாம், அதை ரூலை எப்படி அதுக்கேற்ற மாதிரி வளர்ச்சி பண்ணலாம், அப்படிதான். இப்போ கூட ஒன்றும் இல்லை. இப்போ முதியோர் பென்ஷன் இருக்கு இல்லையா, முதியோர் பென்ஷன் இல்லை, அரசுல ரிட்டையர்ட் ஆனவங்க பென்ஷன்ஸ் வருது இல்லை, அதுக்கு என்ன பண்ணுறாங்க, அங்கே போனோடனே ஒரு கிளிக் பண்ணுறாங்க, உங்கள் இந்த ஐரிஸ் எடுக்கிறாங்க, ஓகே சார் your alive போய்ட்றாங்க. 30 செகண்ட் ஆகும். அதை பண்ணிட்டு போங்க. ஒரு வாக்காளருக்கு 30 செகண்ட் தானே. 4 கேமராவோட போங்க, டக்குன்னு வீட்டில் 4 பேரையும் வரிசையாக நிற்க வச்சு கிளிக் பண்ணுங்க, ஆதார் கார்டு கொடுக்க போகிறாங்க, முடிஞ்சு போச்சு இல்லை. நீங்கள் ஏன் இது ஒரு பெரிய ப்ராசஸாக பண்ணி பயமுறுத்தி உன்னை வந்து ஒழிச்சறதுக்கு தான் வழி அப்படின்னா அது வந்து சந்தேகம் வருது. அதுவும் பொதுவாக மக்களுக்கு சந்தேகம் வருதுன்னா அதை தீர்க்க வேண்டியது அரசினுடைய கம்பெனி. தனிப்பட்டு எனக்கே ஒரு சந்தேகம் வருதுன்னா நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்காப்பான்னு சொல்லலாம். இது இவ்வளோ சிம்பிளாக செய்ய வேண்டியதை ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யுது? அப்புறம் ஸ்கூலில் சேரும்போதே ஆதார் கார்டு கொடுக்குறோம், 1வது படிக்கிறதுலேருந்து கொடுக்குறோம். அவன் 10th standard வரும்போது 10 வருஷத்தில் வேறு ஆதார் கார்டு, பட் அதே நம்பர் தான். ஆதார் கார்டு ரெனியூ பண்ணியிருக்கோம், பட் சேம் நம்பர். அதில் QR code இருக்கு, ஓட்டர்ஸ் ஐடியில் பார் கோட் இருக்கு, எல்லாத்துலேயுமே இன்ஃபர்மேஷன் இருக்கு. நீங்கள் ஏன் புதுசாக கேட்குறீங்க? அப்பா பேரை மாற்றி சொல்லிடுவானா, இல்லை தாத்தா பேரை மாற்றி சொல்லுவான்? கொள்ளு தாத்தா பேர் கேட்டால் எல்லாருக்கும் எப்படி தெரியும்? கொள்ளு தாத்தா பேர் தெரிஞ்சவனுக்கு தான் ஓட்டுன்னு அரசியலமைப்பு சட்டத்தில் எங்கேயாவது இருக்கா? அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லாத ஒன்றை நீங்க எப்படி கொண்டு வர முடியும்?
இது சுப்ரீம் கோர்ட்ல வந்து அடிபட்டுடும், கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. தவிர வந்து இது எப்போ பண்ணியிருக்கணும்? இது மூன்றாவது முறையாகத்தானே இவங்க இருக்காங்க. எல்லாத்தையுமே 15 வருஷம் என்ன பண்றோம்னு திட்டம் போட்டவங்க தானே. அப்போ என்ன பண்ணியிருக்கோம்? இந்த 2024 எலெக்ஷன் முடிஞ்சோன்னு ஆரம்பிச்சிருக்கலாம், பாராளுமன்ற எலெக்ஷன் முடிஞ்சோடனே. இல்லை 21 எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஆரம்பிச்சிருக்கலாம். அவங்களுடைய நோக்கம் புது வாக்காளர்கள் வரணுங்கிறதா, இல்லை இருக்கிறவங்களை எப்படியாவது இது பண்ணிட்டு சதவிகிதம் அதிகமாகிடுச்சுன்னு சொல்றது முட்டாள்தனம். எண்ணிக்கை அதிகமாச்சா இல்லையான்னு தான் சொல்லணும். 10 பேர் இருக்கிற கிளாஸ்ல 10 பேர் வந்தா 100%. 8 பேர் கிளாஸ்ல 8 பேர் வந்தா அதுவும் 100%. 2 பேர் கிளாஸ்ல 2 பேர் வந்தா 100%. அண்ணாமலை 8வதா வந்திருக்கார். ஆனா கடைசியிலேருந்து 8வதா வந்திருக்காருங்கிறத சொல்லல. அந்த புத்தியை வச்சுக்கிட்டு எலெக்ஷன் கமிஷனை வேலை செஞ்சா எப்படி இருக்கும்?
ஆனா இது ஒரு சீர்திருத்தமா பார்க்க முடியாது சார், இந்த SIRன்ற ஒரு விஷயத்தை.
எல்லாத்துலேயும் சீர்திருத்தம் வேணும் சார். நான் இப்ப சொல்றேன்னா இறந்தவர்கள் பேரை வச்சுக்கணும்னு சொல்றேன்னா, இறந்தவர்களுக்கு ஓட்டுரிமை வேணும்னு சொல்றேன்னா, ஒரு பெரியவர் வந்தாராம் எலெக்ஷன் இதுக்கு, ஒவ்வொரு தடவையும் வருவாராம். பெரியவர், என் ஒய்ஃப் வந்துட்டு போனாங்க பார்த்தீங்களா, என் ஒய்ஃப் வந்துட்டு போனாங்கப்பா. அந்த ஒருத்தர் கேட்டாராம், நானும் 3 எலெக்ஷனாக இந்த பூத்தில் தான் இருக்கேன், அது என்னங்க இங்கே வந்து வந்து கேட்குறீங்க? இல்லை இல்லை, என் ஒய்ஃப் செத்து போய் 18 வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் எப்போ பார்த்தாலும் அவள் ஓட்டு போட்டிருக்கான்னு வருது, அதனால அவள் வந்துட்டு போனாளான்னு எனக்கு கேட்குறேன் அப்படின்னாராம். இது ஒரு ஜோக்காக சொல்லப்படுகின்ற விஷயம். நீங்க நீக்குங்க, தப்பு இல்லை. அவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இதெல்லாம் நீக்கிட்டா திமுக தோத்துருன்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜனத்தொகையில 45%க்கு மேல திமுகவை விரும்புகிறார்கள் என்றால், நீங்க அதை மொத்தமா குறைச்சா கூட அந்த 45% 50% தான் மாறும். ஏன்னா நீங்க தான் எண்ணிக்கையை குறைச்சிட்டீங்களே. நீங்க பார்த்து பார்த்தா குறைக்க முடியும். திமுக, அதிமுக, சீமான் அப்படிலாம் குறைக்க முடியாதுல்ல. இந்த ஏரியா எவ்வளோ ஓட்டு வித்தியாசத்துல தோத்துருக்கு, இந்த ஏரியா எவ்வளோ ஓட்டு வித்தியாசத்துல தோத்துருக்கு, எல்லாத்துலேயும் 500 1000 ஓட்டுல நம்ம தோத்தோமா, அங்கே ஒரு 500 பேர் எடுத்துரு, அந்த மாதிரி வேணா பண்ணலாம். ஆனா அந்த 500 பேர் மனோபாவம் எப்படி இருக்குன்னு தெரியாது இல்லையா, பாக்கி பேர் மனோபாவம். இந்த SIR என்பதே மிகப்பெரிய மோசடி என்ற எண்ணம் மக்கள் மனசுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த BJP 3% தவிர வேற யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, அதிமுக உள்பட.
அவங்களுக்கும் ஆபத்து இருக்குன்றீங்களா?
கண்டிப்பா ஆபத்து இருக்கு சார். சார் அதிமுக திமுகவுக்கு ஒரே மனோபாவம் தான், ரெண்டு பேருக்கும் ஒரே தலைவர் தானே, பெரியார், அண்ணா. எம்ஜிஆர் இங்கேருந்து போனாரு, அதானே இது. அதுக்கு மேல என்ன இருக்கு? என்ன பெருசா ஒண்ணுமே இல்லையே. அதனால தானே இன்னைக்கு வந்து ஏடிஎம்கேல பிரச்சனைன்னா திமுக வந்து சேர்ந்துக்கிறாங்க.
ஏன் வராங்க? ஒன்று ஆட்சி அதிகாரம், இது நிச்சயமா இருக்கும் தானே வராங்க. திமுக
ஆனா அதே அதிமுக வந்து SIR ஆதரிச்சு உச்சநீதிமன்றத்துல கேஸ் போறாங்க.
சார் வேற வழியே இல்லை சார் அவங்களுக்கு. இன்னைக்கு வந்து BJP யோட கூட்டணின்னு சொல்லப்பட்ட சூழ்நிலையில எப்போதுமே நான் இன்னைக்கு இவ்வளவு விஷயம் பேசுறேன், நாளைக்கு ஒரு கட்சியில் நானே நிறைய உளறி இருக்கேன் BJP யில் இருக்கும்போது. ஏன்னா அந்த கட்சியை சார்ந்த கொள்கைகள் உண்மைன்னு நான் நம்பிட்டேன். அன்னைக்கு பேசுனது எனக்கே என்ன அபத்தமா பேசியிருக்கோம். இன்னைக்கு பாக்குறேன், நான் பார்த்து எக்ஸ்ல இப்படியா போட்டிருக்கேன், இது நைஸா டிலீட் பண்ணு, டிலீட் பண்றேன். என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நானே உங்க காலை முழிச்சிட்டேன், I'm sorry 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 sir please sorry, 4-5 தடவை சொல்றேன். அந்த மாதிரி தான் நான் BJP யில் இருந்ததுக்கு அவ்வளோ சாரி சொல்ல வேண்டியிருக்கு. நான் ஒன்றும் ஒரு மிகப்பெரிய இதுலேருந்து வெளில, Modi என் ஃப்ரெண்டுன்னு சொன்னார், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஃபுல் ரெஸ்பெக்ட் கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில் நானும் பழகினேன். அதை ஒரு ஸ்டேஜில் அப்படி அவர் நினைவுலேருந்து s ve shekher வெளில போயிட்டார், s ve shekher நினைவுலேருந்தும் Modi வெளில போயிட்டார், அவ்வளோதான். அதுக்காக நான் Modi மேலே சாணி அடிக்கணும்னு அவசியமே கிடையாது. Modi ங்கிறது இந்தியாவில் உலகத்தில் பிரபலமான ஒரு தலைவர். இதெல்லாம் மெமரிஸ். ஜெயலலிதாவுக்கு முன்னாடி பாக்கெட்டில் கை போட்டு நிற்கிறேன்னா நான் ஒருத்தன்தான், வேற யாருமே இல்லை. அதுக்காக ஜெயலலிதா ஏன் போட்டேன்? நான் ஜெயலலிதா பாக்கெட்டில் கை விட்டு அவங்க துட்டு நான் ஒரு பைசா கூட எடுக்கல, அவ்வளோதான். இதுதான் சுயமரியாதை. ஸ்டாலின் என்ன அவ்வளோ ஃப்ரெண்டு பிரதர் மாதிரி பேசுகிறார். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு போதும். நாளைக்கு எனக்கு உடனே கூப்பிட்டு எனக்கு சீட்டு கொடுத்து என்னை மந்திரியை, நான் அதெல்லாம் எதிர்பார்க்க. எனக்கு என் ஜாதகத்தில் எழுதப்பட்டிருந்தால் அது நடக்கும். நான் ஒரு இடத்துல இருக்கேன்னு சொன்னால் நான் சார்ந்த, நான் இருக்கும் நாடு, என் மதம், என் ஜாதி, அவர்களுக்கு நான் வந்து நல்லது செய்யணும். ஆனால் அதை சாராதவர்களுக்கு நான் தப்பு செய்யக்கூடாது. நான் ஹிந்துத்துவான்னு சொல்லுவேன், ஆனால் அதுக்காக முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்துவருக்கும் நான் விரோதி நான் ஒரு நாள் கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்தியா என்பது எல்லாரையும் உள்ளடக்கினது. இங்கே நான் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றவன் தான் வெளில போகணுமே தவிர மற்றவன் யாரும் வெளில போக முடியாது, அவனை அனுப்பவும் முடியாது. அது தெரியல நிறைய பேருக்கு. உளறல், என்ன வேணா பேசுறது. திமுக ஆட்சியில கோயிலெல்லாம் பூட்டிட்டாங்களா சொல்லுங்க? கோவில் என்ன கூட்டம் வருது? இந்த விஜய் சொல்றாருல்ல, நான் வந்தா கூட்டம் வரும். விஜய் பாத்ரூம் போனா கூட்டம் வருமா? அவரு தனி பட்டினப்பாக்கம் போறாரு, கூட்டத்தை அங்க அலோவ் பண்றாரா? அவர் எங்க தனியாக இருக்கணும், எங்க தனிமையில் இருக்கணும் அப்படின்னு தெரிகிற இடத்துல கூட்டம் வராத பார்த்துக்கிறார். இப்ப மகாபலிபுரத்துல 40 பேர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அழுது கதறி எல்லாம் பண்ணான்னு சொல்றாரு, அங்க கூட்டம் வந்ததா? ஏன் வரல? அப்போ கூட்டங்கிறது இவர் சேர்க்கறது.
இவர் விருப்பப்பட்டு இந்த ஊர்ல இருந்து ஆளை கூட்டணும், இந்த ஊர் அவருக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய விரோதியாக தனக்கு போட்டியாளராக நினைக்கிறார். இவர் உதயநிதி ஸ்டாலினுடைய இடுப்பளவு கூட வரல அரசியல். உதயநிதி ஸ்டாலினுக்கே விஜய் இடுப்பளவுக்கு வரலைன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு கணுக்கால் அளவு கூட விஜய் வரல. இதுதான் உண்மை. அன்னைக்கு ஒரு 4 நாள் முன்னாடி அவங்க அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர் இதில் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் பேசுகிறார். அவர் பேசின அப்புறம் தான் எனக்கு ஒரு தெளிவு பிறந்தது. விஜய் இப்படி உளறதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. ஏன்னா அப்பாவே இப்படி உளரும் போது பையன் வளர்றதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் என்பது ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே South Indian film chamber of காமர்ஸுக்குள்ளே அவங்க ஒரு இடத்த வாடகைக்கு கொடுத்தாங்க. அந்த அந்த இடத்துல வாடகைக்கு வந்தாங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்காங்க. பாக்கி எல்லா இடமும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இவரும் தலைவராகலாம் இருந்திருக்கார். அதுக்கு பிறகு புதுசாக மிகப்பெரிய பில்டிங்காக கட்டி 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே அதை கட்டி பண்ணும்போது அங்கே காமனாக ப்ரீவியூ தேட்டர், எடிட்டிங் ரூமு, இது கான்ஃபரன்ஸ் ஹால் எல்லாம் காமனாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்த பிறகு எங்களுக்கு 10,000 ஸ்கொயர் ஃபீட் கொடுங்கன்னு அப்போ ராமநாராயணன் இருக்கும்போது கேட்டாங்க. சரின்னு சொன்னாங்க. இப்போ 1500 ஸ்கொயர் ஃபீட்டு கொடுக்கும்போது கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபாய் வாடகை கட்டணும். அப்போது 10,000 ஸ்கொயர் ஃபீட் வாங்கி எவ்வளோ கட்ட முடியும்? அதுக்கு நான் என்ன சொல்கிறேன், 500 லாரி வச்சுருப்பான் தெரியுமா அந்த டிரான்ஸ்போர்ட் ஆப்ரேட்டர். அவங்க ஆஃபீஸ் எங்கன்னு போய் பார்த்தா ஒரு மாடிப்படிக்கு கீழே இருக்கும். ஒரு கம்ப்யூட்டரு, 2 ஃபோனு, அவ்வளோதான் இருக்கும். 500 ஆப். நீங்கள் 10,000 ஸ்கொயர் ஃபீட்டை வச்சு என்ன பண்ண போகிறோம்? 10,000 பேருக்கு நல்லது பண்ணுறதுக்கு ஒரு 10 ஸ்கொயர் ஃபீட் இடம் இருந்தால் கூட போருமே. இவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு கொடுக்கணும், எங்களுக்கு கொடுத்தே ஆகணும். எப்படி கொடுக்க முடியும்? நீ வாடகைக்கு ரொம்ப நாள் இருந்த ஒரே காரணத்தினால அதை சும்மா கொடுக்க முடியுமா? அவங்களும் கடை வாங்கி தான் கட்டுறாங்க. அவங்களும் அது எத்தனை பேரால் கட்டப்பட்டது? அதில் வந்து ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் பணமே கிடையாது. ஃபிலிம் சேம்பர் ஆரம்பிக்கும் பொழுது ராமா நாயுடு, NT Ramarao, AVM அந்த மாதிரி பீப்புள் சவுத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து சினிமா திரைப்பட ஸ்டூடியோ முதலாளிகள் கொடுத்த பணத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அங்கே போய் எனக்கு கொடு, சரி 1500 ஸ்கொயர் ஃபீட் 3000 கேட்கலாம். என்ன பண்ண போறீங்க? அத்தனை செயற்குழு மெம்பரும் டெய்லி அங்கே வந்து உட்கார போகிறோம். அங்கே 24 பேர் உட்காரத்துக்கு ஒரு பெரிய ஹால் இப்போவே இருக்கு.
தலைவர், செயலாளர், பொருளாளர், துணை செயலாளருக்கும் இடம் இருக்குது, ஆஃபீஸ் மெயின்டெனன்ஸ்க்கு இடம் இருக்குது. அதுக்கு மேலே என்ன வேணும்? கான்ஃபரன்ஸ் எல்லாம் இவங்க கொடுக்க போகிறாங்க, எல்லாம் காமன் இருக்கு. நான் 10,000 இதை வந்து குறை சொல்லணும், இப்போ இருக்கிறவங்க பண்ணல, இப்போ நீ இருக்கும்போது பண்ணிருக்கலாம் இல்லையா? அப்போ என்ன பண்ணிட்டாரு எஸ்சிஎஸ்சி திடீர்னு சவுந்தர்னு ஒருத்தர் ரொம்ப அதிகாரமாக பேசுவா, எல்லாரும் அந்த மாதிரி ஆட்களால் தான் கெட்டு போச்சுன்னு எதையோ உளறிட்டார். சவுந்தர் அங்கே தான் இருக்கார், அவரோட வந்தார். நான் நல்லா தான் இருந்தேன், உங்கள் பையனை வச்சு படம் எடுத்து தான் இப்படி நாசமாக போய் நடு ரோட்டில் நிற்கிறேன். அதை பற்றி இங்கே பேசாதீங்க, இது தயாரிப்பாளர் சங்கம். தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்த நீங்கள் தான் அன்னைக்கு உங்கள் பையன் விஜய்க்கு டேட்டை பார்த்து அந்த டேட்டை கொடுத்தீங்க. அந்த படம் ஊற்றிக்கின பிறகு நீங்கள் மறுபடியும் டேட்டை கொடுத்து எனக்கு சரி பண்ணியிருக்கலாம், பண்ணலை. உங்களுக்கு உங்களால் தான் நான் அழிஞ்சேன், நீங்கள் எதுக்கு பேசுறீங்க இப்படின்னு சொல்லி வச்சு வச்சு செஞ்சிட்டார். இது விஜய்க்கும் நடக்கும். எப்போ நடக்கும்? இதோ இன்னைக்கு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிற முரளி, அவர் இவ்வளவு மோசமான நிலைமைக்கு பொருளாதார ரீதியில் வந்ததுக்கு முக்கிய காரணம் விஜயை வச்சு எடுத்த மெர்சல் படம். ஜெய்சங்கரால யாராவது அழிஞ்சிருக்காங்கன்னு சினிமா இண்டஸ்ட்ரியில சொல்ல முடியுமா? ஜெய்சங்கர் ஒன்றும் 100 கோடி ரூபாய் படம்லாம் நடிக்கலைங்க. ஜெய்சங்கர் சாலைன்னு பேர் வச்சதுக்கு அப்படியே கை தட்டுறாங்க, கண்ணீர் மல்க சில பேர். சார் பெரிய விஷயம் சார், எனக்கெல்லாம் எவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்காரு தெரியுமா? என்னுடைய 10 வயசுலேருந்து ஜெய்சங்கர் தெரியும். சிவகுமார் எடுத்துக்காங்க, அவரால் யாருக்காவது அழிவு ஏற்பட்டிருக்கா? கிடையாது. அவங்கெல்லாம் எப்படின்னா ஒரு இது ஒரு சின்ன அவங்களால ஒரு படம் நஷ்டம், சரி நான் வேணா அடுத்த படம் பண்ணி தரேன் அவனுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிமா. அதெல்லாம் பற்றி இல்லை. இந்த மாமண்டூரில் வடை வைக்கிற மாதிரி பஸ்ஸு போயிட்டே இருக்கும், வடை திருப்பி வந்து கேட்க போகிறோன்னா இல்லை நம்ம கன்சியூமர் கோர்ட்டுக்கு போக போகிறோம். அந்த மாதிரி ஒரு பிஹேவியரை வச்சுக்கிட்டா எப்படி சரியாக வரும்? சரியாக வராது. அவர் வந்து சில சில ப்ராக்டிக்கலான ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுத்துருந்தா இன்னைக்கு விஜய்க்கு இவ்வளோ கெட்ட பேர் வந்திருக்காரு.
நிச்சயமா சார், உங்க நேரத்துக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி சார்.
அனைவருக்கும் நன்றி. வரப்போகின்ற அனைத்து பண்டிகை நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.